Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, ஜூன் மாதம் 13ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள். இன்றைய தியான வசனம் ஏசாயா 59ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கின்றது. தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த மனிதனொருவனின் வீட்டில் பின்வளவிலே ஒரு மரம் இருந்தது. அவன் வீட்டின் அருகே இருந்த காட்டு பகுதியிலிருந்து வரும் வன விலங்குகளுக்கு அந்த மரம் வதிவிடமாக இருந்தது. அதனால் அந்த மனிதனுக்கும் அவனுடைய குடும்பத்தினருக்கும் அயலிலே வாழ்ந்து வந்த குடும்பங்களுக்கும் பெரும் தொல்லையாக இருந்து வந்தது. வனவிலங்குகளின் கழிவுகளும் குப்பைகளும் பெருகிக் கொண்டே இருந்தது. வருடா வருடம் அந்த மரம் வளர்ந்து பெரும் விருட்சமாக மாறிவிட்டது. வனவிலங்குகளினால் உண்டாகும் ஆபத்துக்களும் பெருகிக் கொண்டே இருந்தது. எனினும் அதை தறித்து போட மனதில்லாதவனாய் தன் வளவை சுத்தம் செய்வதற்கு பெருந்தொகையான பணத்தையும் நேரத்தையும் விரயப்படுத்தி வந்தான். இந்நாட்களிலே சில விசுவாச மார்க்கத்தாரும் அந்த மனிதனுக்கு ஒப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இரட்சிப்படைந்து பல ஆண்டுகள் சென்ற பின்பும் பரிசுத்த ஆவிக்காக அவருடைய வழிநடத்தலுக்காக வாரம் தோறும் ஜெபித்து வருகின்றார்கள். இதை ஆண்டாண்டு காலமாக செய்து வருகின்றார்கள். ஆனால் தங்கள் வாழ்விலே அடிப்படையாக இருந்து வரும் கீழ்ப்படியாமை மற்றும் வன்மம், பகை, கசப்புக்களை விட்டுவிட மனதில்லாமல் அவற்றை பாராமுகமாக விட்டுவிட்டு பரிசுத்தாவியின் அபிஷேகம் தேவை என்று ஓயாது ஜெபிக்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவ ஆவியானவரின் வழிநடத்தலுக்காக நாம் ஜெபிப்பது மிகவும் நல்லதும் அவசியமானதொன்றாகவும் இருக்கின்றது. ஆனால் ஒருவன் தன் வாழ்வில் இருக்கும் மாமிச இச்சைகள் வளர்ந்து கொண்டு போவதை அறிந்து கொண்டு அதை விட்டுவிடுவதற்குரிய வழியை அறிந்தும் அதை பின்பற்ற மனதில்லாதவனாய் தொடர்ந்தும் அதிலே வாழ்ந்து கொண்டு பரலோகத்திலே இருக்கிற பிதாவாகிய தேவனை நோக்கி நீர் பரிசுத்தம் உள்ளவர் என்று கூறிக்கொள்வதனாலும் வரங்களை தரும்படி வேண்டிக் கொள்வதனாலும் அவனுக்கு பலன் என்ன? உங்கள் வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்து தேவனுக்கேற்ற வழியிலே நடவுங்கள். ஜெபம் செய்வோம். இருதயங்களை ஆராய்ந்து அறிகின்ற தேவனே, வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னிடத்தில் இருந்தால் அவைகளை விட்டுவிட எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து என்னை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம்.